Peacemakers of Christo.
உன் பிள்ளைகளுக்கு நீ நல்லதை சொல்லிக் கொடுக்காமலேயே வாழ்ந்து விட்டாயா? இன்று சாக போகிறாயா? இன்று அதற்காக வருத்தப்படுகிறாயா? யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 4வது வசனத்திலே, தொடக்கத்திலேயே நான் இவற்றை உங்களிடம் சொல்லவில்லை, ஏனெனில் நான் உங்களோடு இருந்தேன். இப்பொழுது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி இயேசுவே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா நசரேத்து இரட்சகரே, எங்களை எல்லாம் ஒவ்வொரு வார்த்தையினாலும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீரே அப்பா, நன்றி சுவாமி. இயேசுவே, நீர் எங்களோடு வாசம் செய்த தெய்வம், எங்களை அபிஷேகித்த தெய்வம், எங்களை தேர்ந்து கொண்ட தெய்வம், எங்களை அழைத்த தெய்வம், எங்களுக்கு மறுவாழ்வை கொடுத்த தெய்வம், எங்களை ஒவ்வொரு நாளும் உற்சாகத்திலே பரிசுத்தத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வம், உம்மால் நாங்கள் பூரிப்படைகிறோம் சுவாமி. என் நேச பிதாவே, அப்பா, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கூறுகிறது, தொடக்கத்திலே நான் இவற்றை உங்களிடம் சொல்லவில்லை என்று. ஆமாப்பா, இன்று எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே பெற்றோர்களாக வாழவில்லை சுவாமி. ஆண்டவரே, கணவன் கணவனாக வாழவில்லை ஆண்டவரே, மனைவி மனைவியாக வாழவில்லை அப்பா, பிள்ளைகள் பிள்ளைகளாக வாழவில்லை ஆண்டவரே, குருக்கள் குருக்களாக வாழவில்லை அப்பா ஆண்டவரே, அதிகாரிகள் அதிகாரிகளாக வாழவில்லை ஆண்டவரே. அப்பா, நான் தேர்ந்தெடுத்ததற்காக நான் வாழவில்லை சுவாமி. நானோ ஒரு வாழ்க்கையை எனக்குள்ளாய் உருவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. நடித்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, மற்றவர்களுக்கு மோசம் செய்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, நான் நானாக வாழவில்லை சுவாமி. ஆண்டவரே, எந்த நேரத்தில் என் பிள்ளைகளுக்கு அறிவுரை கூற வேண்டுமோ, அவர்களை கண்டிக்க வேண்டுமோ, அவர்களை படிக்க வைக்க வேண்டுமோ, அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டுமோ, அவர்களுக்கு பக்தியை கற்றுக் கொடுக்க வேண்டுமோ, அந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க மறந்து போனேன், மறுத்தேன் சுவாமி. அதன் நிமித்தமே இன்று என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்காமல் இருக்கிறார்கள் சுவாமி. என் புள்ள வாழ்க்கை கெட்டதற்கு காரணமே நான் தான் ஆண்டவரே. என்னுடைய மூர்க்கத்தனம் சுவாமி, என்னுடைய முட்டாள்தனம் ஆண்டவரே, என்னுடைய திமுரு சுவாமி, அப்பா என்னுடைய அடங்கா பிடாரத்தனம் சுவாமி. ஏசப்பா, என் புள்ள அப்பயே சொன்னான் ஆண்டவரே, இது எனக்கு வரமாட்டேங்குதுப்பா, இது வேணாம்ப்பா என்று சொன்னான். ஆனால் என்னுடைய பிடிவாதத்தின் நிமித்தமே அவனுக்குள்ளாய் அதை செயல்பட வைத்தேன், அதை படிக்க வைத்தேன், அவளை கட்டிக்க வைத்தேன் ஆண்டவரே, அவனை கட்டிக்க வைத்தேன் சுவாமி. ஏசப்பா, விருப்பமில்லாத கல்யாணம் செஞ்சு வச்ச ஆண்டவரே, அதனால ஆண்டவரே அந்த பிள்ளைகள் இன்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரே, வேலைக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரே, உயர்ந்த ஜாதிக்கு ஆசைப்பட்டு என் பிள்ளையை கட்டி கொடுத்தேன் ஆண்டவரே. அதனால இன்னைக்கு கஷ்டப்படுகிறார்கள் ஐயா. ஐயோ வந்தவன் சரியில்லையே, ஐயோ வந்தவன் சரியில்லையே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே, வாழ்க்கையில தவறான முடிவுகளை எடுத்துவிட்டு அந்த முடிவின் நிமித்தம் இன்று மனம் உடைந்தவர்களாக வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, அனுதினமும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரை திட்டிக் கொண்டு வாழ்கிறார்கள் ஆண்டவரே. குடிக்காரர்களாக மாறியவர்கள் ஏராளம் ஐயா. தகாத உறவுக்குள்ளாய் சென்றவர்கள் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே, குடும்பத்துக்குள்ளாய் அவர்கள் பரிசுத்தத்தோடு வாழவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்துக்குள்ளாய் அவர்கள் வாழ முடியாமல் தவிக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இப்படிப்பட்ட வாழ முடியாமல் தவிக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் உம்மிடம் கொண்டு வருகிறோம் சுவாமி. ஏசப்பா, அவர்களுக்கு யாரு புத்தி சொன்னாலும் ஆண்டவரை ஏற மாட்டேங்குது சுவாமி. எவ்வளவு ஜெபித்தாலும் ஏற மாட்டேங்குது ஆண்டவரே. அவர்களை சாத்தானானவன் ஜெபிக்க விடுவதில்லை சுவாமி. அதன் நிமித்தமே அவர்கள் அனுதினமும் அழிவுக்குரிய வாழ்க்கைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஹார்ட் அட்டாக் வருதப்பா, ஸ்ட்ரோக் வருது ஆண்டவரே, டென்ஷன் ஆகி போறாங்க அப்பா, குடிகாரர்களாக மாறி போகிறார்கள் ஆண்டவரே. பிபி சுகர் அதிகமாகுது ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு படுக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா போய் தூக்கு மாட்டிக்கிறாங்க ஆண்டவரே. ஐயோ தவறான முடிவு எடுத்துட்டோமே, ஐயோ தவறான படிப்பை எடுத்துட்டோமே, ஐயோ தவறான வேலைக்கு சென்றுட்டோமே, ஐயோ தவறான இடத்துல பணத்தை போட்டுட்டோமே, ஐயோ தவறான இடத்துல வீட்டை கட்டிட்டோமே, ஐயோ தவறானவளை கட்டிக்கிட்டோமே, தவறானவனை கட்டிக்கிட்டோமே, ஐயோ இனிமேல் என் வாழ்க்கைக்கு விடுதலை இல்லையா, ஐயோ இனிமேல் என் வாழ்க்கை மாறாதா, இதுதான் வாழ்க்கையா என்று ஆண்டவரே தவறான முடிவுக்குள்ளாய் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உம் பிள்ளைகளை நீ ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, உம்முடைய பரிசுத்த தூதர்களால் அந்த பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை காத்தருளும் சுவாமி. ஆண்டவரே, இந்த முடிவு இவர்களுடைய முடிவு அல்ல ஆண்டவரே, இது நீர் கொடுத்த முடிவு அப்பா. இந்த வாழ்க்கை உன்னுடையது ஆண்டவரே, உம் சித்தத்தின் பிரகாரமே என் வாழ்க்கையில அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இது என்னுடைய முடிவு அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, நான் உன்னுடைய பிள்ளையாக இருக்கும்போது சாத்தானானவன் எப்படி தீங்கான முடிவை என் வாழ்க்கைக்குள்ளாய் கொண்டு வருவான் சுவாமி. ஏசப்பா, நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் இன்று கஷ்டப்படுகிறேன் சுவாமி. ஏசப்பா, என் கஷ்டங்கள் எல்லாம் ஆண்டவரே மலர் துளிகளாக மாறணும் ஆண்டவரே. ஆண்டவரே, கஷ்டப்படுகிற பிள்ளைகளுடைய கண்ணீர்களை எல்லாம் ஆண்டவரே புனிதமாக மாறணும் சுவாமி. இந்த குடும்பத்துல சமாதானத்தை வையுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுடைய மன காயங்களை எரித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, இது புனிதமான குடும்பம், இது நல்ல குடும்பம், அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், ஆசீர்வாதமான பிள்ளைகள், அபிஷேகத்திற்குரிய பிள்ளைகள் ஆண்டவரே. இது புனித குடும்பம், இது புதுமையான குடும்பம் என்று அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய கண்ணில இருக்கிற ஆண்டவரே அந்த துரும்புகளை எல்லாம் அகற்றி போடுங்க சுவாமி. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ செழுமை ஆக்கணும் ஆண்டவரே. பழைய கால வாழ்க்கையை மறந்து போகணும் ஆண்டவரே. புதிய வாழ்க்கைக்குள்ளாய் அவர்கள் செல்லணும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த கரத்தினாலே இந்த பிள்ளைகளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே புது திட்டங்களை வையுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே புது படைப்புகளாக மாறணும், புது தொடக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய முடிவு இன்று சிறிதாக இருக்கலாம். இன்று ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய தொடக்கம் ஆண்டவரே இன்று சிறிதாக இருக்கலாம். இந்த பிள்ளைகளுடைய தொடக்கம் இன்று ஆண்டவரே அல்பத்தனமாக இருக்கலாம். ஆனால் முடிவோ பரஸ்பரமாக இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் முடிவோ ஆண்டவரே குளோரிஃபைடாக இருக்கணும் சுவாமி. ஏசப்பா, அந்த மகிமை நிறைந்த வாழ்வை இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை எழுந்து நடக்க வைப்பீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே புத்துணர்ச்சியை கொடுப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல் முறையாக நாங்கள் அனைவரும் உங்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ பிள்ளைங்க உங்க கஷ்டத்தின் மத்தியிலும் கவலையின் மத்தியிலும் எங்கள் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு உங்களுடைய பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, பழைய துணிகளை கூட நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள். இன்னும் ஏராளமானோர் நோட்டு, பேனா, புஸ்தகம், சோலார் லைட் என்று அனுப்பி வைக்கிறீர்கள். எங்களுடைய ஏழை குடும்பங்களுக்கு நீங்கள் உதவுவதற்காக எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரண்ட் பிஷப் ஹிபோரா குஷாலா அவர்கள் தலைமையிலும், எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் பாபு தலைமையிலும் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு துணிகளும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பிள்ளைகள் படிப்பதற்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அதை தான் இந்த போட்டோல நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய மனமார்ந்த உதவிகளுக்கு எங்கள் அன்பான ஜெபங்களும் நன்றிகளும். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றார் உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு, பேனா, புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் அனுப்புகிற கருத்துக்களை ஆண்டவருடைய பாதத்தில் சமர்ப்பித்து தெய்வ பிள்ளைகளை ஒரே குருவானவர் இறை இரக்கத்தின் ஜெபமாலை, இறை இரக்கத்தின் navanal ஆராதனை, உன்னத திருப்பலி அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். தெய்வ பிள்ளைகளை உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேற அன்றாட ஆண்டவரோடு மன்றாடி கொண்டிருக்கிறோம். உங்க கருத்துக்களை அனுப்புங்கள். ஒருவேளை உங்கள் விண்ணப்பங்கள் நீண்ட நாட்கள் நிறைவேறாமல் இருந்தால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணியுங்கள். 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்கு கிரகோரியன் மாஸ், அதாவது புனித கிரகோரியார் திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 30 திருப்பலி ஒரு ஆத்மாவுக்காக ஒரு குருவானவர் என்னாலும் ஜெபித்துக் கொண்டிருப்பார். அவருடைய நித்திய இளைப்பாறுதலுக்காக ஜெபிப்பார். அதை நீங்கள் அர்ப்பணிக்கப்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய். இது கோகனட் ஆயிலோ மற்ற எண்ணெயோ கிடையாது. இது நிஜமாகவே உயிரை காக்கும், வலியை நீக்கும், ஆஸ்மா வலிக்கும், மூச்சு வாங்குதலுக்கும், மூச்சு திணறலுக்கும், வயிற்று வலிக்கும், கால் வலிக்கும், தலை வலிக்கும், அனைத்திற்கும் பயன்படும். தெய்வ பிள்ளைகளே, இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். நீங்க மட்டும் பயன்படுத்துவதும் இல்லாமல் மற்றவர்கள்ட்டையும் சொல்லுங்க, இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்க, எல்லா வழிகளிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பார் என்று சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியார் தகடு, செபஸ்தியார் தகடு எழுதுவதற்கு பயன்படுத்திய ரகசிய ஜபங்கள் உடையவை, சக்திமிக்க ஜபங்கள் உடையவை. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது செய்வினை அகற்றுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும், குடும்ப வளர்ச்சி அடைவதற்கும் அருமையான ஜபங்கள் உடையவை. இது தமிழ்ல இங்கிலீஷ்ல இருக்கு. இதையும் நீங்க வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் இந்த ஜெப வழிபாட்டை கலந்து கொள்ளுங்க. இந்த சேனலை பார்க்கிறவங்க, இது கடவுள் கொடுத்த சேனல், இதை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, கஷ்டப்படுகிறவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி இதுல கலந்து கொள்ளுங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. இந்த ஊழியத்தை நீங்கள் வளர்க்கும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். God bless you all.